அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க. நம்ம சேனலில் நிறைய விஷயங்களுக்கான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதெல்லாம் சின்ன சின்ன பதிவுகளாக தான் நான் உங்ககிட்ட கொடுத்துட்ருக்குறேன். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வெற்றி நம் வசம் மாகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் உச்சரிக்க வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு. இதை நீங்கள் உச்சரிக்கவும் செய்யலாம், ஆனால் அதை விட இன்னும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் பாருங்கள், சின்ன பதிவு தான். இப்போது வந்து வெற்றி அப்படிங்கிறது, சக்ஸஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அவங்க லைஃப்பில் வேணும். எல்லாருமே தினம்தோறும் ஓடி ஓடி உழைக்கிறது என்ன அப்படின்னா, அவங்க எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறையில் அவங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் வேணும், ஒரு வெற்றி வேணும், ஒரு அங்கீகாரம், ரெகக்னிஷன், அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது வேணும். நீங்கள் நல்லா இதை செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு ஒரு 4 பேர் நம்மளை சொன்னாலே அது வந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம், நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பூஸ்டிங் எனர்ஜி மாதிரி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வெற்றி நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கடினமாக உழைக்கிறோம். ஆனால் சில பேர் எவ்வளோதான் கடினமான உழைப்பை போட்டாலும் அவங்களுக்கே தெரியும், மற்றவங்களை விட நம்ம ரொம்ப டைம் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நிறைய எஃபர்ட்ஸ் போடுறோம், பட் இருந்தாலும் மற்றவர்களுக்கு அந்த வெற்றி மிக எளிதில் வந்துடுது, ஆனால் எனக்கு மட்டும் அது வரமாட்டேங்குது, எதில் போனாலும் சிக்கலாகவே இருக்குது. ஒரு விஷயத்தை 2 நாளில் செய்யணும்னா எனக்கு வந்து அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க 20 நாள் ஆகுது, இதனாலே வந்து நான் வாழ்க்கையில் பின்னாடி போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சில பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அது வந்து தனிப்பட்ட ஜாதகம் காரணமாக இருக்கலாம், கிரக நிலைகள்லாம் இருக்கலாம், அது எது எப்படி வேணாலும் இருக்கலாம். நமக்கு கை கொடுப்பதற்காகவே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்னு, அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு, ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் வந்து உருவாகி இருக்கிறாங்க. பல ஆண்டுகளாக இது வந்து செயல்படுத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்ட வெற்றியையும் அடைந்திருக்கிறது. அதனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நம்ம ஜாதக ரீதியாக நீங்கள் இந்த கிரகத்துக்கு இந்த பரிகாரம் பண்ணுங்க, வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் கூட இப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம ஒரு பக்கம் தினம்தோறும் முழு நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைத்தே தீரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நம்ம உச்சரிக்க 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 அது நம்முடைய சப்கான்ஷியஸ் மைண்டில், ஆழ் மனதில் அது வந்து பதிஞ்சிடுது. அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து நமக்கு கீ கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கீ கொடுக்க கொடுக்க நம்ம வந்து நம்மளுடைய கனவை நோக்கி, நம்முடைய வெற்றியை நோக்கி நம்ம பயணப்படுவோம். யாரை எந்த நேரத்தில் பார்க்கணும், எந்த நேரத்தில் யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத பிரபஞ்சமே நமக்கு வழிகாட்டும். சரிங்களா?
இப்போது நம்ம உச்சரிக்க வேண்டிய 3 ஸ்விட்ச் வேர்ட்ஸ், மிக முக்கியமான வெற்றி கனியை உங்களிடம் வந்து தரக்கூடிய 3 முக்கியமான வார்த்தைகள்: விக்ட்ரி, பிளென்டி, அச்சீவ்மெண்ட்.
விக்ட்ரினா என்னன்னு தெரியும். வெற்றி, வெற்றியே தான் விக்ட்ரி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். பிளென்டி அப்படின்னா அதிகப்படியான, அபரிமிதமான பிளென்டி. அச்சீவ்மெண்ட்னா ஒன்றுத்தை வந்து செஞ்சு முடிக்கிறோம், சரிங்களா? நம்முடைய சாதனை, அச்சீவ்மெண்ட் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ நீங்கள் அதை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். Victory plenty achievement, victory plenty achievement அப்படின்னு நீங்கள் ஓய்வாக இருக்கக்கூடிய நேரத்தில், சமைக்கக்கூடிய நேரத்தில், வீடு க்ளீன் பண்ணக்கூடிய நேரத்தில், காய்கறி கட் பண்ணுற நேரத்தில், இல்லை ஜென்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க அந்த நேரத்தில் வந்து சொல்லலாம். உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதை வந்து நம்ம உச்சரிக்க உச்சரிக்க வெற்றியை வந்து நீங்கள் உங்கள் வசம் கவர்ந்து இழுப்பீர்கள். இது வந்து உச்சரிப்புக்கு. இன்னும் ஒரு படி மேலே போய் எனக்கு நல்ல ரிசல்ட் வரணும் அப்படின்னா இதை மாதிரி பிளெயின் ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. கலர் வந்து முக்கியம் கிடையாது. நான் யூஸ் பண்ண கலரே தான் நீங்களும் யூஸ் பண்ணணும்லாம் கிடையாது. ஜஸ்ட் அதில் ஒரு சர்க்கிள் போடுங்க. நீங்கள் வளையலை வச்சு கூட போடலாம். போட்டுட்டு அதில் ஆங்கிலத்தில் தான் இதை எழுதணும். விக்டரி பிளென்டி அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறத எழுதி நீங்கள் வந்து எந்த இடத்துலலாம் அதிகமாக ஒரு நாளில் இருப்பீங்களோ அங்கெல்லாம் இதை வந்து நீங்கள் ஒட்டி வச்சிடுங்க. இது வந்து உங்கள் கண் பார்வையில் படுற மாதிரி நீங்கள் ஒட்டி வச்சிடுங்க. மேபி உங்கள் பீரோக்கு உள் பக்கமாக ஒட்டலாம், இல்லை வெளிப்பக்கமாக ஒட்டலாம், இல்லை டோர் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க, அந்த டோரில் சின்னதாக அந்த ஸ்டிக் பேப்பர்லாம் இருக்குல்ல, அதில் வந்து எழுதி நீங்கள் ஒட்டி வைக்கலாம். இல்லைனா நீங்கள் ஃபேன் லைட்லாம் போடுறீங்கல்ல, அந்த ஸ்விட்ச் போர்டில் ஒரு சின்ன ஸ்டிக் பேப்பர் வச்சு அங்கே நீங்கள் ஒட்டி வைக்கலாம். உங்களுடைய கண்களில் இந்த வார்த்தைகள் பட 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 அது வந்து இன்னும் வந்து சீக்கிரமாக செயல்முறைப்படுத்தப்படும். நம்ம உச்சரிப்பதற்கும் நம்ம கண்களால் பார்த்து அது மனசில் பதிவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் பர்ஸில் எழுதி வைக்கலாம். எப்பெல்லாம் நீங்கள் உங்கள் பர்ஸை ஓப்பன் பண்ணுறீங்களோ இந்த வார்த்தைகள் உங்கள் கண்களில் படுற மாதிரி இருக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு சைடில் லேடிஸு கிச்சனில் வேலை செய்யும்போது நீங்கள் அதை பார்க்கலாம். இல்லை வாட்டர் பாட்டில்லையும் நம்ம எழுதி வைக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மெத்தடு. இதை மாதிரி நம்ம விஷுவலைசேஷன் நீங்கள் கண்களில் பார்த்து உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கிற மாதிரி நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்குறது. ஸோ இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து சின்ன சைஸு பெரிய சைஸு எப்படி வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். என்ன கலர் ஸ்கெட்ச் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.